வீட்டில் சமைக்காதனால வெளியில் சாப்பாடு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து சக்தி போகிற ரோட்டில் ஸ்ரீ சக்ரா மருத்துவமனை ஆப்போசிட்டில் தள்ளுவண்டி கடையில் ஒரு சிக்கன் பிரியாணி கூடவே வந்து அல்வா. இந்த அல்வா வந்து அந்த தள்ளுவண்டி கடையில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு டைம் வந்து நைட்டில் வந்து சாப்பிட்ருக்கேன் பிரியாணி. கொஞ்சம் மத்தியானம் சூடாக சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இன்றைக்கி தான் முதல் தடவையாக வந்து மத்தியானம் முதல் 2 பிரியாணி வந்து அப்படியே பார்சல் வாங்க வந்தோம். ஒரு பிரியாணிக்கு வந்து 2 சிக்கன் பீஸு ஒரு முட்டை வைக்கிறாங்க, கூடவே வந்து பிரெட் அல்வா. இந்த அக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு பிரியாணி தேவை அப்படின்னா முன்னாடியே வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பிரியாணி சமைச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான வறுவலும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ரொம்ப வருஷம் அனுபவம் அப்படிங்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே இவங்க வந்து அவங்க அப்பா காலத்துலேருந்து வந்து சமைச்சிட்டு இருக்காங்களாமா. அதனால் தேவைப்படுறவங்க இந்த தள்ளுவண்டி கடை அக்கா கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்களே சமைச்சு கொடுப்பாங்க. அப்படியே 2 பிரியாணியோட அப்படியே வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டேன்.